Boeing seven eight seven Air India விமானம் விபத்துக்குள்ளாச்சு. அது ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு ஹியூமன் எரராக இருக்கலாம், அது கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் அந்த தவறை வந்து நாங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறோம்.
ரொம்ப சிறப்பான ஸ்டேட்மெண்ட். விபத்து நடந்துருச்சு, இனிமேல் நடக்காம பார்த்துக்கோ, கரெக்டா? அப்ப இதுக்கு இன்னொரு முறை நடந்தா செருப்பு கழட்டி அடிக்கலாமா? இந்த விபத்து நடக்க போகுது அப்படிங்கிறது கடைசி நாலு வருஷத்துல பல்வேறு boeing விமானத்தை உற்பத்தி செய்த இன்ஜினியர்கள் சொல்லியிருக்காங்க. boeing விமானத்துல இவ்வளவு கோளாறு இருக்கு அப்படின்னு சொல்லியும் தனியார் கூட்டதுனால ஏன் சொல்றோம்னா, மக்கள் நலன் பார்க்காம இத்தனை கிராஷ் நடந்திருக்கு போயிங்ல அப்படின்னு பார்க்காம போய் இருநூறு boeing விமானத்தை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டு வந்தது யாரு? TATA. அதுக்கு வழி செஞ்சது யாரு?
இப்போ அந்த ஐநூறு கோடினா நீங்கள் அந்த ஐநூறு கோடி செலவு செஞ்சு நீங்கள் அறுநூறு கோடி விற்றுட்டு போகலாமே. இப்போ வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்க தானே செய்கிறாங்க.
மோடி போன்றவர்கள், TATA போன்றவர்கள் இருக்கும்போது நீ ஐநூறு கோடி செலவு பண்ணலாம், நாங்கள் அறுநூறு கோடி கொடுத்து வாங்குவோமே, அப்புறம் எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு? எவ்வளவு கேவலமான சேஃப்டி மெஷர் இருந்தாலும் boeing ஒரு முறை கூட கிரிமினலாக தண்டிக்கப்படவே கிடையாது.
நீங்கள் வந்து எதுக்கு TATA வந்து குறை சொல்கிறீங்க?
ஆ
நீங்கள் இப்போ boeing பற்றி இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, boeing மேலே தானே தப்பு.
ம் ம் யார் போயிங்கை வாங்கினது?
TATA நிறுவனம் என்ன பண்ணும், ஏர் இந்தியா என்ன பண்ணும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல போயிங்க்கு சைன் பண்ணது யாரு? அது TATA தான். ஏர் இந்தியா நிறுவனம் TATA ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எண்பது லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. எதுக்கு தெரியுமா?
பிரச்சனை நடந்தவொடனே எல்லாருக்கும் ஒரு கோடி தராங்களே.
இந்த ஒரு கோடி ரூபாயும் TATA கையை விட்டு தரல தெரியுமா? எண்பத்தி மூணாயிரம் கோடிக்கு boeing விமானங்கள் இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு விமானத்துக்கும் தலா ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி வரை கிராஷ் ஆனதுக்கு அப்புறம் இன்சூரன்ஸ் காசு வரும். ஆயிரத்தி முந்நூறு கோடியை வாங்கிட்டு TATA அதுல இருநூத்தி நாற்பது கோடியை தான் தரப்போறாரு காம்பன்சேஷனா.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
Boeing seven eight seven Air India விமானம் விபத்துக்குள்ளாச்சு. நிறைய வீடியோக்கள் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க, நிறைய கான்ஸ்பிரசி தேரிஸ் பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகள் வருது. பிளாக் பாக்ஸை இது கடைசி அப்டேட் என்னென்னா, பிளாக் பாக்ஸை வந்து எடுத்திருக்காங்க. அந்த டிவிஆர் அதெல்லாம் எடுத்து என்ன பிரச்சனைன்னு அவங்க அதை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க.
ம்
அது வரைக்கும் செய்தி.
ம்
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள், நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து தனியார் கொடுத்துட்டேன்னு நீங்கள் சொன்னாலும் TATA நிறுவனம் எல்லாருக்கும் ஒரு கோடி கொடுத்துருக்கு.
ம்
அதை வந்து நீங்கள் இதுதான் பண்ணணும். இது வந்து ஒரு விபத்து, விபத்தாக கடந்து போயிடுங்க.
ம் ம்
இதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் சாயமோ இல்லை வந்து இது தனியார் கொடுத்ததுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசாதீங்க.
ம் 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 ம்
அது ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு ஹியூமன் எரராக இருக்கலாம், அது கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் அந்த தவறை வந்து நாங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டுருக்கு.
ம்
இப்போ அந்த விமானம் எப்படி விபத்துக்குள்ளானதெல்லாம் தாண்டி அந்த விபத்தை எப்படி பார்க்குறீங்க?
ம்
இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் ரொம்ப சிறப்பான ஸ்டேட்மெண்ட். விபத்து நடந்துருச்சு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம், கரெக்டாக? அப்போ இதுக்கு இன்னொரு முறை நடந்தால் செருப்பு கழட்டி அடிக்கலாமா? அதானே அவங்க சொல்கிறாங்க. இந்த முறை அடிக்காதீங்க, அடுத்த முறை நடந்தால் செருப்பு கழட்டி அடின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ இது மூணாவது முறை நடக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ செருப்பு அடிக்க கழட்டி அடிக்கிறது நியாயம் தானே? நான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தெருவில் ஒருத்தன் இருப்பான், இருக்கலே பெரிய முட்டாளாக இருப்பான். வண்டி கழுண்டு ஓடிக்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு தெரியும். அதை எடுத்துகிட்டு எண்பது கிலோமீட்டரில் ஓட்டுவான். டேய் நேராக முட்டிட்டு சாவ போகிறாடான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த boeing விமானம் இயங்கிட்டு இருந்திருக்கு. இந்த விபத்து நடக்க போகுது அப்படிங்கிறது கடைசி நாலு வருஷத்தில் பல்வேறு boeing விமானத்தை உற்பத்தி செய்த இன்ஜினியர்கள் சொல்லியிருக்காங்க. சாம் சலோஃபர் அப்படிங்கிற இன்ஜினியர் நாற்பது வருஷம் போயிங்கில் வேலை பார்த்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லேருந்து போயிங்கில் வேலை பார்த்தவர். அவர் கடந்த வருடம் யூஎஸ்ல செனட் ஹியரிங் பப்ளிக்காக அந்த விசாரணையின் போது, boeing மீதான விசாரணையின் போது சொல்றாரு, this is a flying coffin அப்படின்றாரு. எது செவன் எயிட்டி செவன் இப்போ போச்சுல boeing அந்த மாடல் பறக்கும் சவப்பெட்டிங்கிறாரு. அந்த அளவுக்கு மோசமானது அப்படின்னு சொல்லியும் ஜான் பர்னட் அப்படிங்கிற குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஜினியர், அப்புறம் ஜான் டீன் அப்படிங்கிற குவாலிட்டி கண்ட்ரோல் ஆடிட்டர், இத்தனை பேர் சொல்லியும், இத்தனை பேர்ல இரண்டு பேர் இந்த கடைசியா சொன்ன இல்லையா ஜான் பர்னட், ஜான் டீன், ரெண்டு பேரும் மர்மமான முறையில் இறக்குறார்கள். boeing விமானத்தில் இவ்வளோ கோளாறு இருக்கு அப்படின்னு சொல்லியும் தனியார் கூட்டதுனால ஏன் சொல்றோம்னா, மக்கள் நலனை பார்க்காம இத்தனை கிராஷ் நடந்திருக்கு போயிங்கில் அப்படின்னு பார்க்காம போய் இரநூறு boeing விமானத்தை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டு வந்தது யாரு? TATA. அதுக்கு வழி செஞ்சது யாரு? ஐயா மோடி. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சாம் சலோஃபர் boeing விமானத்தில் அவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேப்பை வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. சேஃப்டி கேப்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேப்பில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் கேப்புகள் நிரப்பப்படவே கிடையாது. அவர் வந்து இப்போ நான் பார்வையாளர்களுக்கு சொல்கிறேன், அவர் என்ன சொன்னாருங்கிறத இதை சொல்லிட்டு அவர் தன் தலையை உயர்த்தி சொல்லுவார். பல பேருக்கு கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கலாம், அதனால திருப்பி சொல்கிறேன்னு ரெண்டு முறை சொல்லுவார். தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீத கேப்புகள் நிரப்பப்படவில்லை. அதே போல் சேஃப்டி செக் எண்பது சதவீத சேஃப்டி செக்குகள் செய்யப்படவில்லை. ஏன்னா காஸ்ட் கட்டிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள் வரைக்கும் அமெரிக்கா தான் இன்ஜினியரிங்கில் ஜித்து. ஏன்னா இரண்டாம் உலகப் போரில் எல்லா நாடும் அடி வாங்கிருச்சு. யூகேல குண்டு போட்டாங்க, பிரான்ஸில் குண்டு போட்டாங்க, ஜெர்மனி அழிஞ்சு போச்சு. அப்போ அமெரிக்கா மட்டும் தான் உற்பத்தி பண்ணுறான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இன்ஜினியரிங்கில் ஜித்தா இருந்த அமெரிக்கா என்ன பண்ணுறான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள்னு எல்லாத்துக்கும் பிளான்ட்டை கொண்டு போய் அங்கே போட்டு அமெரிக்காவில் பிளான்ட்டை மூடிடுறான். இதனால cost cutting cost cutting cost cutting என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊரில் சயின்டிஸ்டே ஒழுங்காக இல்லாமல் போகிறாங்க. பில்கேட்ஸு, ஸ்டீவ் ஜாப்ஸ்னு முதலாளிகளை சயின்டிஸ்டுகளாக கொண்டாடுறாங்க. இந்த போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா, காஸ்ட் கட்டிங்கிற பேரில் அவர் சொல்கிறாரு, ட்ரில் பண்ணுறாங்க, போல்ட்டுக்கு ட்ரில் பண்ணுறாங்க. ட்ரில் பண்ணால் அந்த ட்ரில்ல இருந்து இப்போ நீங்கள் சாதாரணமாக நம்ம தச்சர் பண்ணுவார், ட்ரில் பண்ணால் என்ன பண்ணுவார், இங்கேருந்து தூசி வரும். மொதல் வேலையாகவே மற்ற வேலையை பண்ணுவதற்கு முன்னாடி அதை தள்ளிடுவார். அது இங்கே அண்டவே விட மாட்டாங்க. அதை அண்டை விடாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு மேலே ஒரு கோட்டு வார்னிஷ் வேறு அடிப்பாங்க.
இதை ஒரு ஏரோப்ளேனுக்கு சேர்றது இல்லைங்கிறாரு.
ம்.
ட்ரில் பண்ணுறாங்க, அதுலேருந்து டிப்ரி வருது. அந்த டிப்ரிங்கிற அந்த தூசு துகள் அப்படியே ஏரோப்ளேனில் இருக்குது, யூனிட்ஸில் இருக்குது. இது வந்து நீங்கள் சாதாரணமாக காரு ட்ரெயின்றது வேற மேட்ரு. ஆனால் நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் அடி மேலே போகும்போது அந்த டீப்ரி அப்படிங்கிறது இந்த ஸ்ட்ரக்சரோட ஸ்டெபிலிட்டியவே ஆட்டம் கண்டுரும்.
இப்போ காஸ்ட் கட்டிங்ன்றது வந்து அதனுடைய மேக்கிங் செலவாக குறைக்கிறாங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குறைக்கிறாங்க. என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ வந்து இந்த முகப்பு இருக்கும், அந்த முகப்பு பேசஞ்சர் உட்கார இடம் இருக்கும், அதுக்கப்புறம் இப்போ டெய்ல் இருக்கும், இதெல்லாம் இணைக்கிறது இருக்கு இல்லையா? இங்கெல்லாம் இந்த டிப்ரி இருக்கிறதுனால அது ஒழுங்காக போய் செட் ஆகாமே இருக்கும். இது காஸ்ட் கட்டிங்கில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அதை ஒன்றா அழுத்தி ஒட்டுறதுக்கு டீப்ரியை ரிமூவ் பண்ணல, டீப்ரியை தாண்டி ஒட்ட வைக்கணும்னா நம்ம பழக்கடையெல்லாம் பார்க்குற மாதிரி எல்லாரும் ஏறி குதிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அங்கே ஊ தொழிலாளர்கள் ஏறி குதிச்சு ஒட்ட வைக்கிறாங்களாம். நம்ம பார்த்துருக்கோம், பத்து ஆப்பிள் தான் வைக்க முடியும், இன்னும் ரெண்டு ஆப்பிள் வைக்கலாம்னா போட்டு ஒரு தம் தம்னு அடிச்சா செட் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டில் பார்த்துருப்போம், இந்த கோலப்பொடியெல்லாம் இது பண்ணுவாங்க.
இல்லை, இந்த செங்கல் சூளை போடும் போது பார்க்கலாம், ரெண்டு கல் வந்து உள்ளே போயிட்டு உட்காராது, அதை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு மேலே எகிரி வச்சாங்கன்னா போயிட்டு உள்ளே ஃபிக்ஸ் ஆகும்.
ஆ ஆமாம், உள்ளே போயிடும். அது போல நூற்றுக்கணக்கானோரை தாங்கி செல்லும் வானத்தில் பறக்கும் விமானத்தை அப்படி தயார் பண்ணிருக்காங்க. ஏன் அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னா, இதற்கு மாற்றாக அவங்க என்ன பண்றாங்க, ஐநூறு கோடி இந்த டீப்ரியை ரிமூவ் பண்றதுக்கும் சேஃபா இதை இணைக்கிறதுக்கும் ஐநூறு கோடி ஆகும் அப்படின்னா, இந்த குறையே இல்லைன்னு பிரச்சாரம் பண்றதுக்கு பிஆருக்கு அஞ்சு கோடி தானே ஆகும். நான் ஏன் ஐநூறு கோடி செலவு பண்ண போறேன்? அஞ்சு கோடியை செலவு பண்ணி நான் வந்து இந்த குறையே இல்லைன்னு பிரச்சாரம் பண்றேன். அவர் சொல்றாரு, நான் பாருங்க இந்த டீப்ரியெல்லாம் முப்பத்தஞ்சாயிரம் அடி போகும்போது
இல்லை, இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஐநூறு கோடினா நீங்கள் அந்த ஐநூறு கோடி செலவு செஞ்சு நீங்கள் அறநூறு கோடிக்கு விற்றுட்டு போகலாமே. இப்போ வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்க தானே செய்கிறாங்க.
அதுதான் இப்போ என்ன அப்படின்னா, மோடி போன்றவர்கள் TATA போன்றவர்கள் இருக்கும்போது நீ ஐநூறு கோடி செலவு பண்ணலாம், நாங்கள் அறுநூறு கோடி கொடுத்து வாங்குவோமே, அப்புறம் எதுக்கு செலவு பண்ணிக்கிட்ட? எவ்வளவு கேவலமான சேஃப்டி மெஷர் இருந்தாலும் boeing ஒரு முறை கூட கிரிமினலாக தண்டிக்கப்படவே கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா டிஃபர்டு ப்ராசிக்யூஷன் சொல்றாங்க, டிஃபர்டு ப்ராசிக்யூஷன் அரேஞ்ச்மெண்ட்னு சொல்றாங்க. அமெரிக்கா அமெரிக்கா கனடா யூகேல மட்டும்தான் இது இருக்குது. பாருங்க, முதலாளித்துவ வெறியில வளர்ற நாடுகள் மூணுல மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அந்த டிஃபர்டு ப்ராசிக்யூஷன் அரேஞ்ச்மெண்ட்னா என்ன அர்த்தம்னா, மைனர் குஞ்சு இருக்கார்ல, அட்வான்ஸ் புக்கிங்கில் தவறு செய்வார்ல, அதுதான் அதுக்கு பேர். அவருக்கு குற்ற போயிங்கை எப்பயுமே குற்ற நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க, கிரிமினல் அஃபென்ஸாகவே பதிய மாட்டாங்க. நீ கோர்ட்டுக்கு வெளியில் ஃபைன் கட்டிக்கோ, பேமெண்ட்டு செட்டில்மெண்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிறதுலையே இத்தனை நாள் கிராஷ் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் அஞ்சு கிராஷ் நடந்திருக்கு boeing. நம்ம பாருங்க, என்னமோ TATA டாட்டால ஏர் இந்தியாவில் நடந்தது தான் முதல்ல அப்படின்னு நினச்சிக்கோம். ஏர் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்திருக்கு, எழுநூற்றி முப்பத்தி ஏழு மாடலில் ஏர் இந்தியாவில் நடந்திருக்குது. ஸ்பைஸ் ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்திருக்கு. அப்போ இத்தனையும் அதான் சொல்கிறோம், இது முதன் முறை கிடையாது. boeing திருப்பி திருப்பி இந்த தவறுகளை செய்து, இதற்கு அந்த இன்ஸ்பெக்ஷன் போடுறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை வானில் பறக்க விடுவது தெரிந்தே பலர் உயிரை குடிப்பதற்கான திட்டத்தை வகுப்பது. அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த சேஃப்டி நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணதுனால ஒரு boeing விமானத்துக்கு சராசரியாக ஐம்பதாயிரம் சைக்கிள் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஐம்ப ஒரு சைக்கிள் அப்படின்னா take off, flight operation, landing, இதை சேர்த்தா ஒரு சைக்கிள். ஐம்பதாயிரம் சைக்கிள் இருப்பது இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சைக்கிளாக குறையும் on an average. On an average அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சில விமானங்களோட சைக்கிள் கெப்பாசிட்டி முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் இருக்கும், சிலது அஞ்சாயிரம் பத்தாயிரமா இருக்கும். இப்போ கிராஷ் ஆனதோட லைஃப் சைக்கிள், அதாவது இது வரைக்கும் முடிச்சிருக்கிற சைக்கிள் ஏழாயிரத்தி எட்நூறு.
ம்.
இது ஒரு புறம். boeing தனியார் மையம் லாப வெறிக்காக மக்களை தெரிந்தே கொள்கிறது ஒரு புறம். இது பொதுவானது. அமெரிக்காவில் இருக்கிற சேஃப்டி விதிகளையே அவன் தளர்த்தி இதை பண்ணுறான் அப்படின்னும் போது அமெரிக்காவில் பெரிய சேதாரம் ஏற்படுது, பங்குச்சந்தை சரிவு ஏற்படுத்தினோடனே யார் என்ன பண்ணுவான்? எப்பயுமே அமெரிக்காவில் ஒன்று விற்று போலன்னு என்ன பண்ணுவான்? மூன்றாம் உலக நாடுகள் தலையில் வந்து கத்துவான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த நிபுணர்களே, இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்த விசில் ப்ளோவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, மூன்றாம் உலக நாடுகளுக்கு இன்னும் மட்டமாக சேஃப்டி மெஷர்ஸை ஹேண்டில் பண்ணி அவன் கொடுக்குறான் அப்படின்றாங்க. இதையெல்லாம் தெரிந்துமே பிரஃபுல் பட்டேல்னு இந்தியாவில் ஒருத்தர் இதெல்லாம் தெரிந்தும் வாங்கினார்னு சொல்லி மோடி அரசாங்கம் அவர் மேலே வழக்கு பதிஞ்சுட்டு டாட்டாவோட சேர்ந்து இரநூறு விமானத்துக்கான டீல் பேசியிருக்கு. இதுக்கு போயிங்கோட சிஇஓவை மோடி சந்திச்சிருக்காரு.
இல்லை, இப்போ இதுக்கு வந்து இப்போ டாட்டான்றது ஒரு நல்ல கம்பெனி தான்.
ஆ
நீங்கள் வந்து எதுக்கு TATA வந்து குறை சொல்கிறீங்க?
ஆ
நீங்கள் இப்போ boeing பற்றி இவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, boeing மேலே தானே தப்பு, TATA நிறுவனம் என்ன பண்ணும், ஏர் இண்டியா என்ன பண்ணுன்னு கேட்குறாங்க.
ம் ம் யார் போயிங்கை வாங்கினது? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போயிங்க்கு சைன் பண்ணது யார்? அது TATA தான். சரி, அது அதை விடுவோமா? ஏர் இண்டியா இருக்க ஏர் இண்டியா நிறுவனம் TATA ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எண்பது லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? தொழிலாளர்களுக்கு போதிய விடுமுறையும் போதிய ரெஸ்ட்டும் கொடுக்கறதில்ல, ஓய்வும் கொடுப்பதில்லை, அவர்களை வரம்புக்கு மீறி சக்கையாக புழிஞ்சு அதனால விபத்துகள் ஏற்படும் அளவுக்கு அவர்களை சோர்வடைய வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு ஏர் இண்டியா மேல குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு எண்பது லட்ச ரூபா ஃபைன். யாரு? அரசாங்கம், மோடி அரசாங்கம். ஒருத்தன் தொழிலாளர்களை புழிஞ்செடுக்கிறான்னு ஃபைன் போடுனா அவன் அப்ப அவன் எவ்வளோ தொழிலாளர்களை புழிஞ்செடுப்பான்னு பாருங்க. நாற்பத்தெட்டு லேபர் விதிகளை த தளர்த்துற மோடி அரசாங்கம், பன்னெண்டு மணி நேரமா ஆக்க துடிக்கிற மோடி அரசாங்கம், குறைந்தபட்ச ஊதியம் மினிமம் வேஜ அளிக்கிற மோடி அரசாங்கமே, டேய் என்னடா TATA இப்படி போட்டு நீ புளியிறா அப்படின்ற அளவுக்கு ஃபைன் போடுதான். அப்போ எந்த அளவுக்கு ஏர் இண்டியா நிறுவனத்தை நடத்திருப்பாரு TATA. ரொம்ப நல்ல TATA, நாட்டை வளர்த்த வந்த TATA, கருணை உள்ளம் படைத்த TATA. ஏர் இண்டியாவில் அதற்கு முன்னாடி எவ்வளோ சம்பளம் தந்தாங்களோ அதுக்கும் ஒரு பாதியாக குறைச்சிட்டு அதை விட அதிக வேலை நேரத்தில் மக்களை போட்டு புழிஞ்சிட்டு இருந்தவர் தான்.
ஆனால் இப்போ பிரச்சனை நடந்தவொடனே எல்லாருக்கும் ஒரு கோடி தராங்களே, அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஆ அந்த ஒரு கோடி அந்த ஒரு கோடி TATA கருணை உள்ளத்தெல்லாம் தரல. மான்ட்ரியால் கன்வென்ஷன்னு கனடாவில் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அதில் இந்தியா முதற்கொண்டு எல்லா நாட்டோட சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டு கையெழுத்து போட்டிருக்கு. நீங்கள் விதிப்படவே ஒரு கோடி ரூபா தரணும். இந்த அஞ்சு கிராஷ் சொன்னோம் இல்லையா, எத்தியோப்பியாவில் பன்னெண்டு கோடி வரைக்கும் இருந்திருக்காங்க.
எத்தியோப்பியா ஒரு ஆப்பிரிக்க நாடு, இந்தியாவோட ஏழ்மையான நாடு. அந்த நாட்டில் மக்கள் செத்ததுக்கு பன்னெண்டு கோடி வரைக்கும் தந்திருக்காங்க. அது ஒரு சில நபர்களுக்கு ஆன் அண்ட் ஆவரேஜ் ரெண்டு கோடியே நாற்பத்தொம்போது லட்சம் தந்திருக்காங்க எத்தியோப்பியாவில். என்ன ஒரு கோடி ரூபா பெரிய வள்ளல் மாதிரி பேசிக்கிட்டீங்க. இந்த ஒரு கோடி ரூபாயும் TATA கையை விட்டு தரல தெரியுமா? எண்பத்தி மூணாயிரம் கோடிக்கு boeing விமானங்கள் இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒவ்வொரு விமானத்துக்கும் தலா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி வரை கிராஷ் ஆனதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் காசு வரும். ஆயிரத்தி முந்நூறு கோடியை வாங்கிட்டு TATA அதில் இரநூத்தி நாற்பது கோடியை தான் தரப்போறாரு காம்பன்சேஷனா. எப்படி பார்த்தாலும் என் பிஸ்னஸ் சக்ஸஸ் தான் சிவாஜி அப்படிங்கிற அளவுக்கு தான் TATA வந்து இந்த சாவிலும் பிணத்திலும் அரிசி அள்ளி திங்கும் ஒரு பிணந்தனியாக தான் TATA செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் பார்க்குறோம். இதுல இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் தான் நீங்கள் வந்து எப்போ லேண்ட் பண்ணலாம், டிராஃபிக் கிளியராக எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த டிபார்ட்மெண்ட் மோடி அரசாங்கத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கடைசி ரெண்டு வருஷத்துல பதினெட்டு பர்சன்ட் பட்ஜெட் கிட்டு ஐநூறு வேகன்சி இருக்கு. அந்த ஐநூறு வேகன்சி என்ன? Safety technician vacancies. அப்ப மோடி அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கு. மோடி அரசாங்கத்தை சார்ந்திருக்கும் TATA வய நயவஞ்சகமாக தோல்வி அடைய செய்திருக்கிறது. அதற்கு வித்த boeing அதை விட லாப வெறிக்காக மக்களை கொன்று குவித்திருக்கிறது. இந்த மூணு பேரும் சேர்ந்து சதியில் தான் இந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளும் அது போய் மோதி பல பேர் இன்னைக்கு பல டசன் பேர் வந்து ஹாஸ்டல்ல செத்துருக்கிறதுக்கு காரணம் மோடி, TATA, boeing நிறுவனம் தான்.
ம்.
அதுலயும் நீங்க பாருங்க, TATA இன்னும் பெரிய வள்ளல் வள்ளல்ன்றாங்களே இவங்க. TATA ஏர் இந்தியா வாங்கும் போது அறுபத்தோராயிரம் கோடி கடன் ஏர் இந்தியாவுக்கு. பாருங்க, இவ்வளோ கடன்பட்ட ஏர் இந்தியா வாங்கி அவர் இந்தியாவை தூக்கி நிறுத்தவரார். அறுபத்தோராயிரம் கோடி கடனில் எத்தனை கோடி TATA கொடுத்தாரு தெரியுங்களா? பதினஞ்சாயிரத்தி முந்நூறு கோடி தான் TATA கொடுத்தாரு. மிச்சம் நாற்பத்தாறாயிரம் கோடி நம்ம வரி பணம். அரசு ஏற்றுக்குச்சு அந்த கடனை. அதாவது அறுபத்தோராயிரம் கோடி சொத்தும் இப்போ டாட்டாக்கு தான் சொந்தம். ஆனால் அதில் நாற்பத்தாறாயிரம் கோடியை அரசு கட்டும். மிச்சம் பதிமூணாயிரத்து பதினஞ்சாயிரத்து முந்நூறு கோடி இருக்கு இல்லையா, அதை யார் கட்டுவாங்க தெரியுமா? அதுவும் TATA கட்டல, அதுவும் ஸ்டேட் பேங்க் தந்திருக்கு.
ம்.
அப்போ கடனா ஸ்டேட் பேங்க் தரதும் நம்ம வரி பணம், அரசு கடனா எடுத்துக்கிறதும் நம்ம வரி பணம். இப்போ ஒரு கோடி ரூபா தலா தரப்போறது டாட்டாவுக்கு இன்சூரன்ஸ்காரன். இந்த அறுபத்தோராயிரம் கோடி சொத்தையும் வச்சுக்கிட்டு அதற்கு உரிய சம்பளம் தராம அந்த காசு கட் பண்ணி அதுல பல்லாயிரம் கோடிகள் வருஷ வருஷம் சம்பாதிக்கிறது யாரு? அதுவும் TATA. அப்ப நம்ம மக்கள் சாவறதுக்கு, நம்ம மக்கள் மட்டும் இல்லாமல் இப்போ பிரிட்டிஷ் மக்கள் செத்ததுலையும் TATA செழிப்பாக இருக்கிறார். நம்ம இத்தனை வருஷம் கட்டின வரி பணத்தில் நாற்பத்தாறாயிரம் கோடி நான் எத்தனை மக்களோட உழைப்பு இதில் இருக்குன்னு பாருங்க. எத்தனை ஜிஎஸ்டி இருக்கு, எத்தனை இன்கம் டேக்ஸ் இருக்கு, அதையெல்லாம் சேர்த்து TATA கொடுப்பாங்க. அந்த ஆள் வந்து கிள்ளுக்கீரை மாதிரி அதுலேருந்து வர ஒரு கோடி ரூபாய் எடுத்து ஒரு உயிருக்கு ஒரு கோடி ரூபா கொடுப்பான். நாங்கள் அவனுக்கு செலவு வைக்கணும், கண்ணீர் வடிக்கணுமா? இது என்ன அநியாயமா இருக்குது?
இப்போ இறுதி கேள்வியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆக்டிவ்ல இருக்கிற ஒரு பைலட் வந்து பேசுகிறாரு. அந்த வீடியோ வந்து போட்டு காட்டி ஒரு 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 ஃப்ரேமுக்கும் இது இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
ம் ம்
இது க கண்டிப்பாக வந்து ஒரு ஹியூமன் எரராக தான் இருந்திருக்கலாம்.
ம்
கோ பைலட் வந்து அந்த லிவரை இழுக்க சொல்கிறது, அந்த பாசிட்டிவ்னு சொன்ன உடனே இவர் வந்து அந்த லிவரை தூக்குறதுக்கு பதில் இப்படி இறக்கிட்டு இருப்பார், இதுதான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ இது வந்து கண்டிப்பாக ஒரு ஹியூமன் எரராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது இது இப்போ கிடையாது. boeing வழக்கமாகவே ஏர் கிராஷ் நடந்ததுக்கு பிறகு பைலட் மேல், ஏன்னா பைலட் செத்து போயிடுறாங்க, செத்த பைலட் மேலே பழியை போட்டால் யார் வந்து போராடுவாங்க? அவங்க குடும்பத்தார் என்ன போராடுவாங்க? அவங்க குடும்பத்தாரால் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ஒரு லாயருக்கு செலவு பண்ண முடியுமா? இவன் ஐம்பது கோடி ஐநூறு கோடி செலவு பண்ணுவான் லாயருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது யார் ஜெயிப்பாங்க? boeing தான் ஜெயிப்பான். அது போல் boeing ஆகட்டும் ஏர் இண்டியா ஆகட்டும், இதை
இல்லை மொத்த டீட்டெயிலும் பிளாக் பாக்ஸில் இருக்குல்ல, அந்த விசாரணை கரெக்டாக நடத்துவாங்களா?
இது boeing பல முறை இதை ஃபால்சிஃபை, அதாவது தடயங்களை அழித்தும் மாட்டியிருக்கான். தடயங்களை அழித்து மாட்டுறது, அவங்களுக்குள்ள சேஃப்டி ரெக்கார்ட்ஸை மாற்றுறது, இன்ஸ்பெக்ஷன் ரெக்கார்ட்ஸை மாற்றுறது, எல்லாத்தையும் பண்ணி மாற்றி மாட்டி இல்லை அந்த பைலட்டு தப்பு செய்யலை, boeing விமானத்திலேயே பிரச்சனை இருக்குன்னு பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போ boeing ஏதோ புதுசாக வந்து சொல்கிற மாதிரி அந்த பைலட் தான் தப்பு பண்ணிட்டாரு. சரி, பைலட்டு தப்பு பண்ணிட்டாருன்னா பிரான்ஸ்லேருந்து டெல்லிக்கு வந்திருக்கு, உடனே அகமதாபாத்லேருந்து நீங்கள் வந்து லண்டனுக்கு கூட்டு போயிருக்கிறீங்க. அப்போ அந்த பணிச்சுமை எவ்வளோ இருக்கும்? முதல்ல அவரை ஹையர் பண்ணிட்டீங்கன்னா இந்த காஸ்ட் கட்டிங்கில் முக்கியமான காஸ்ட் கட்டிங் என்ன அப்படின்னா, அரசு வேகன்சி போட்டிருக்கு இல்லையா, அரசு வேகன்சி ஐநூறு வேகன்சி இருக்குன்னா இருக்கிற டெக்னீஷியன்ஸ்லாம் எவ்வளோ மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் முக்கியமான இன்னொரு குற்றவாளி சைடில் எங்கடா தப்பு பார்க்குறன்ற மாதிரி அதானி இருக்கார். அதானிக்கே ஏர்போர்ட்டை வழங்குவதற்கு ஜிஎம் ஏர்போர்ட்ஸும் அதானி ஏர்ப ஏர்போர்ட்ஸும் எல்லாமே வந்து பிட்டிங் போட்டாங்க. ஜிஎம் ஏர்போர்ட்ஸ் மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் இடி ரைடும் ஐடி ரைடையும் விட்டு அவனை காம்படிஷன்லேருந்து அடித்து துரத்தி விட்டு அதானிக்கு ஏர்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. அதுங்க முழு நேர ஊழியர்களாக இருந்த எல்லாத்தையும் விரட்டி விட்டு கான்ட்ராக்ட் ஊழியர்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ட்ரெயின், விமானம், கப்பல், இதில் எல்லாமே சேஃப்டி பார்க்குறவங்க, இந்த டிராஃபிக் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அனுபவம் இருந்தால் மட்டும்தான் எந்தெந்த சினாரியோலெல்லாம் விபத்து நடக்கலாம்னு தெரியும். ஆனால் நீங்கள் கான்ட்ராக்டில் எடுத்து அவங்கள சக்கையாக புரிஞ்சு ஆறு மாதம் ட்ரைனிங் கொடுத்து அடுத்த ஆறு மாதம் பார்க்க வச்சா அவங்களுக்கு எப்படி அந்த சினாரியோலாம் தெரியும்? அப்போ இந்த அளவுக்கு சக்கையாக புழிஞ்சதுனால தான் ஹியூமன் எரரே நடந்திருக்கும். ஹியூமன் எரர்னா அந்த ஆள் நேர்த்தி கடனா, அவனுக்கு போய் சாவணும் நேர்த்தி கடனா, இல்லை அன்குவாலிஃபைடு பைலட் தான் வச்சுருக்கீங்களா? எவ்வளோ ட்ரைனிங் போகிறாங்க, அவங்க எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்காங்க? நீங்கள் பணிச்சுமையை ஏற்றுவீங்க, ஆட்களை குறைப்பீங்க, அவங்களுக்கான இயந்திரங்களை தவறான இயந்திரங்கள் வச்சுருப்பீங்க, அந்த இயந்திரங்களை கண்காணிப்பதையும் குறைச்சி வச்சுருப்பீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு அவர் என்னமோ கொண்டு போய் நேராக விட்டுட்டாரு பாவம். நம்ம இந்த லாரிக்காரங்களுக்கெல்லாம் சொல்லுவோம்ல, ஹைவேஸில் லைட்டாக கண்ணு சொக்கிடுச்சாமா அப்படிங்கிற மாதிரியான லாரிக்காரங்களுக்கு சொல்கிறதே தப்பு. லாரிக்காரங்க ப பணிச்சுமையில தான் பண்ணுறோன்ற புரிதலுக்கு வந்துட்டோம். ஆனால் நீங்கள் பைலட்டுக்கே இந்த விளக்கம் தருவீங்க, இதை தேசிய ஊடகங்கள் செய்வாங்க, அரசு தரப்பில் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேடுகட்டத்தனம். இதெல்லாம் வாயில கூட சிரிக்கக்கூடாது. இதை அம்பலப்படுத்தியே தீர வேண்டும் அப்படி தான் நம்ம பார்க்குறோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விசாரணைகள் போகுதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு நினைக்கிறோம்.
நன்றி.